வணக்கம்மா. வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்கு போயிட்டு வரும்போது ஒரு 10 செடி வாங்கிட்டு வந்தேன். அதில் இது ஆரஞ்சு ட்ராகன் ஃப்ரூட்னு இங்கே வாங்கிட்டு வந்து இப்போ இங்கே வீட்டில் கலர் பார்க்கும்போது கொஞ்சம் ரெட்டு மாறின மாதிரி இருக்குமா. நம்ம வீட்டு கிளைமேட்டுக்கு நம்ம சூழ்நிலைக்கு இவங்கள இப்போ பார்த்தா கொஞ்சம் ரெட்டும் ஆரஞ்சும் கலந்த மாதிரி இருக்காங்க. அழகாக வந்திருக்காங்க பாருங்கள். துளிர் தெரியுதுங்களா? ஆஃப் வாயின் வந்து ஆஃப் வெயிலில் வச்சுட்டோமா. ஆஃப் வெயிலில் தான் வச்சோம், ஃபுல் வெயில் வைக்கல. ஏன்னா அவங்க கடையில் க்ரீன் ஷீட்டில் குளு குளுன்னு ஈரமாக இருந்திருப்பாங்க. அதனால் நம்ம தோட்டத்தில் எப்போ செடி வாங்கின்னு வந்தாலும் ஆஃப் நிழல் படுற மாதிரி வச்சிடணுமா. ஃபுல் நிழல்லையும் வைக்கக்கூடாது, ஃபுல்லு இதுலேயும் வைக்கக்கூடாதும்மா. ஆஃப் நிழலில் வைக்கணும். அதை பார்த்துங்கம்மா. ட்ராகன் ஃப்ரூட்டை இந்த பாட்டிலில் வைக்கிறேம்மா. இங்கே பாருங்கள், அதில் 3 ஹோல் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் ஹோல். அந்த 3 ஹோல் மேலே இந்த ஓட்டாஞ்சல்லை எடுத்துட்டோம்மா. எடுத்து அழகாக வச்சுட்டேன். இப்போ நம்ம தோட்டத்து சத்தையே போடுறோம்மா. அதில் தோட்ட மண் போட்டுட்டோம் பாரும்மா. இந்த மண் வந்து ஆடி மாதம் நமக்கு நல்லா விளைச்சல் கொடுத்த மண் தான். அவரைகள் நல்லா காய்ச்சி விளைச்சல் கொடுத்தாங்க. அந்த மண் எங்கேயாவது மண் கட்டி முட்டி இருக்கா பார்த்தீங்களா? மண்ணை கையில் எடுத்தாலே நைஸாக இருக்கணும்பா. மண் போட்டுட்டோம்மா. அதுக்கு மேலே கொக்கோ பீட் போட போகிறோம்மா. கொக்கோ பீட் பாரும்மா, இப்படி கொக்கோ பீட் போடணும். அப்போ தான் மண் வந்து வெறும் மண்ணாக போட்டால் மாடியில் ரொம்ப வெயிட்டாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் கடகால் போட்டு தான் கட்டுறோம். எல்லாமே வசதியாக இதாக தான். ஆனாலும் நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்குல்ல, அதில் மண் போடணுண்டா. மண் போட்டுட்டேன். அடுத்து வந்து மண் கிடையாது, மொதல் செத்தை போட்டோம், மொதல் பொடி பொடி குச்சி போட்டோம், அப்புறம் செத்தை போட்டோம், அதுக்கப்புறம் தோட்ட மண் போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் கொக்கோ பீட்டு, இந்த எம் சாண்டுமா, எம் சாண்டா ஆற்று மண்ணம். அப்போ தான் ஏதாவது ஒன்று உங்கள்கிட்ட கிடைக்கிறது. அப்போ தான் வந்து தண்ணி ஊற்றுனா தங்கு தடை இல்லாத கீழே இறங்கிடுமா. கீழே இறங்கினா கூட ஓட்டாஞ்சல் இருக்குல்ல, அந்த கேப்பில் அது வந்து இறங்கிடும். இப்போ 5 ஐட்டம் போட்டிருக்கோம் நம்ம. குச்சி, செத்தை, தோட்ட மண், கொக்கோ ஃபிட்டு, எம் ஸ்டாண்டு. சரிங்களா? இதுக்கு மேலே கொஞ்சம் தோட்டம் மண்ணுடா. ஏன்னா தோட்டம் மண்ணில் தானே வளர்றவங்க.
இதில் எதுவும் பிளாஸ்டிக் இல்லாத பார்த்துங்கம்மா. தோட்டம் மண் இதிலே ஒரு இல்லை ஏதாவது ஒரு அவரை விதையோ ஒரு சங்கு விதையோ வந்தால் நமக்கு துளுத்து வருவாங்க திரும்ப. அதனால் கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். அது மேலே எரு போட போகிறோமா. போடுற எரு இது எருடா, மாட்டு சாண எரு போட்டிருக்கேன். ஏன்னா அந்த வேரில் போய் இந்த மாட்டு சாணத்தில் படணும். சரியா? இதெல்லாம் தானே எரு செடிங்களுக்கு. ஈரப்பதம் இருக்குது. இப்போதாம்மா நம்ம லைட்டாக பள்ளம் பறிக்கணும் செடி வைக்க. எல்லா இதுவும் கொடுத்தாச்சு. இப்போ இவங்கள தான் நம்ம வைக்க போகிறோம். அவ்வளோ சீக்கிரம் வரலம்மா இதை எடுக்கிறதுக்கு. அப்புறம் மண்ணை விட்டு குழப்பி இப்போ எடுக்கிறோம்மா. எடுத்தாச்சுமா. இங்கே பாருங்கள், இதை சுற்றி இருக்கிற மண்ணெல்லாம் எடுத்துட்டேன். இப்படி தான் எடுத்து வைக்கணும். எவ்வளோ வேர் இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ சின்னதாகிட்டாங்க பாருங்கள். அந்த ஜல்லி வேர்லாம் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் பள்ளம். இதில் இப்படி நேராக வச்சிடணுமா, நடு சென்டரில் வைக்கணும். தோட்ட மண் இப்போ எடுத்து போட்டிருக்குமா. இது வரைக்கும் பாருங்கள் மண். இது ஆடி மாதம் நமக்கு விளைச்சல் கொடுத்தது தான். இதில் செத்தையெல்லாம் இருக்கலாமா? ஏன்னா செத்தையெல்லாம் வந்து உங்களுக்கு எரு தான். சரியா? செத்தையெல்லாம் இருக்கலாம். இப்போ நல்லா நல்லா அழுத்தி விட்டுணுண்டா. இது மேலே இப்போ நான் செத்தை தானம்மா போட போகிறேன். இது நம்ம தோட்டத்து செத்தை தான். இதெல்லாம் மக்க மக்க உங்களுக்கு எருதாம்மா. விவசாயிங்களுக்கு தெரியும். இது நம்ம அரிநெல்லி, தோப்பு நெல்லி, கருவேப்பிலை, வேப்பிலை, கொய்யா இலைங்க தாம்மா இது. நம்ம கீழ் தோட்டத்து செத்தை தான். ஆனால் இதில் பேப்பர் கீப்பர் கிடக்கூடாதும்மா, அதை மட்டும் பார்த்துக்கணும். கல்புர பேப்பர், வெத்தலை பாக்கெட்டு தான் பாருங்கள், சொன்ன மாதிரி கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் இருக்கக்கூடாதும்மா. இதை மட்டும் நம்ம நல்லா செக் பண்ணிக்கணும். சின்ன குச்சி கிடக்குது, பரவாயில்ல விட்டுடலாம். நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அவங்க மக்கிடுவாங்க. சரிங்களா? ஆமாம். இது வந்து காலண்டர் பேப்பர் இல்லைடா, இதுவும் பேப்பர் தான், எடுத்துடலாம் நம்ம. சரியா? ம். நம்ம பேப்பர் மட்டும் இல்லாத பார்த்துக்கணும். அவ்வளோதாம்மா. சத்தியம் போட்டாச்சு.
இது மேலே நம்ம தோட்டம் மண்ணு தாம்மா போடுறோம். இதை அப்படியே போடுற பாருங்க. நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற எல்லாம் இதாகிடுவாங்க. இந்த மாதிரி தாம்மா செடி வைக்கணும். செடியெலாம் வந்து மாலையில் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே வச்சா நல்லது. ஏன்னா நம்ம வச்ச உடனே அவங்க மேலே வெயில் பட மாட்டாங்க, கூலிங் படுவாங்க. ரொம்ப நல்லது சாயந்தர நேரத்தில் வைக்கணும். அப்படி காலை நேரத்தில் நான் வச்சு வேணால் அந்த நிழலில் வச்சுருவோம்மா. இப்போ இதை கூட ஆஃப் நிழலில் தான் வைப்பேன். ஏன்னா அங்கேருந்து வந்து ஆஃப் நிழலில் தான் நமக்கு இப்படி துளிர் வந்திருக்காங்க. சரிங்களா? அங்கே கூலிங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம ஆஃப் நிழலில் தான் வைக்க போகிறோம். இதை தண்ணி ஊற்றி ஆஃப் நிழலில் வச்சிடணுமா. இது ஏன் இவ்வளோ குறைன்னா நம்ம இன்னும் வாரம் வாரம் தீனி போடுவோம்ல எல்லா செடிக்கும். ஒரு நாளைக்கு மல்லாட்டை புண்ணாக்கு போடுவேன், ஒரு வாரம் மீன் அமிலம் போடுவேன், ஒரு வாரம் ஃப்ரூட் அமிலம் வாழைப்பழம் போடுவேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ நான் போட்டுன்னு இருப்பேம்மா. சரிங்களா? அதனால் இவ்வளோ இது இருக்கட்டும். இப்போ தண்ணி ஊற்றவும் குறையும். செடி வாங்கிட்டு வந்து நம்ம வைக்காமல் சனி ஞாயிறு 3 நாள் இருந்து தான் வைக்கிறோம். அதேமாரி தான் நம்ம வாழ்க்கையுமா எதுவுமே நம்ம உடனே கிடைக்கணும் போகணுன்னு இருக்கும் ஒரு ஆசை, இது கிடைச்சா நல்லாயிருக்கும்னு. அதுக்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் காலம் வேணும்டா. கொஞ்சம் பொறுமையாக நம்ம காத்திருந்தோம்னா நமக்கு நல்ல பலன்தாம்மா. எதுலேயும் பொறுமை ரொம்ப முக்கியம்மா. பொறுமை ரொம்ப முக்கியம். இதே வந்து இந்த காகிதப்பூ நான் ரோடுங்களை கூட கட் பண்ணி யூடியூப்பை பார்த்து வச்சுருக்கேம்மா. பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதை வச்சு 2 தடவை வச்சுருக்கேன், எனக்கு வரவே இல்லை. ஆனால் இது ஒரு செடியோட ரேட்டு எவ்வளோ தெரியுங்களா? 250. 2 வாங்கின, மஞ்சள் ஒன்று வாங்கினேன், இது ஒன்று வாங்கினேன். 500 ரூவாய்க்கு இந்த 2 செடியை 500 ரூவா. மஞ்சள் வந்து முந்தா நாள் வச்சுட்டோம்மா, அவங்க நிழலில் இருக்காங்க. சரி, இது நம்மக்கிட்ட வரவே இல்லையே, நம்ம காசு கொடுத்தே வாங்கிடலான்னு வாங்கின்னு வந்துட்டோம்மா. குலதெய்வம் போயிட்டு வர வழியில் நமக்கு விருப்பம்னா என்ன பண்ணுறது, ஆசை இருக்குது, அப்புறம் நம்ம பணம் செலவு பண்ணி தானே ஆகணும். அதனால் இந்த நம்ம வீடியோலாம் பார்க்கும்போது கொஞ்சம் குழந்தைங்கள வச்சு நீங்கள் டீட்டெயிலை சொல்லுங்கம்மா. பாரு எப்படி மண் போடுறாங்க, இது பண்ணுறாங்க, நீங்களும் ஒரு விதை போடுங்க, லைட்டாக தண்ணி தெளிங்க. அவங்களுக்கு மொபைலில் இருக்காமல் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போயிட்டு வர டென்ஷன் இல்லாத அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்கல்லம்மா. இதில் கொஞ்சம் ஆர்வம் வரும்ல அவங்களுக்கு, கண்டிப்பாக ஆர்வம் வருமா. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கிடைக்கும்போது உனக்கு செடி வைக்க ஆசையாக இருக்காம்மா, இந்த வீடியோ பாருங்களேன், எப்படி நம்ம ஒரு செடி வச்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு ஒன்று வேணுமா சொல்கிறேன்ப்பா. நாங்கள் வந்து மகா சிவராத்திரி போயிட்டு வந்தோம்ல, சூப்பராக இருந்ததும்மா. நம்ம போன கோயில் 2 கோயில் வந்து கும்பாபிஷேகம், திருத்தநகரி கும்பாபிஷேகம் நடந்து ஒரு வாரம் தான் ஆகுது. நம்ம இந்த முந்தா நாள் நைட்டு போனோம், ஞாயிற்றுக்கிழமை, சரிங்களா? இன்னொரு கோயில் கும்பாபிஷேகம் நடந்து 15 நாள் ஆகுது. அது திருப்பொங்கூர். அப்படியே நந்தியெல்லாம் பார்த்தாம்மா, நம்ம தஞ்சாவூரில் பார்க்குற நந்திக்கு பாதி நந்தி இருக்குமா. அப்படியே நின்றுட்டேன் நான். ஆனால் நம்ம ஐயாவை பார்த்தா, லிங்கத்தை பார்த்தா திருமானிக்குழியில் வந்து சின்னதாக இருப்பாருமா, படி அளவுக்கு தான் இருப்பார். அந்த அளவுக்கு தான்மா இருக்கார் அங்கே. ஐயா பசுபதீஸ்வரர் வந்து இது திருப்பனந்தாள் குற்றம் பொறுத்த நாதரும் இல்லை, பேர் ஞாபகம் வரலடா. கொஞ்சமாக சின்னதாக இருக்காங்க. லிங்கத்தை பார்த்தீங்கன்னா சும்மா பெருசாக. அங்கே பட்டணத்தார் பக்தர் வந்து நிற்கும்போது நந்தியை கொஞ்சம் வழி விட சொன்ன இடமா. அதெல்லாம் போய் நைட்டு பார்த்தது ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருந்ததுப்பா. அந்த வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. சரிங்கம்மா, உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு தோட்டம் சம்மந்தமாக ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கேளுங்க. இல்லை உங்கள்கிட்ட இந்த காகித பூ செடி இருக்குங்களா? ரோட்டில் போகும்போதே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குமா அது. இன்னும் அஜந்தா கலர் வாங்கணும்பா. இவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அஜந்தா இவ்வளோ காசு இல்லாமல் நம்ம கோயிலுக்கு போயிட்டு கொஞ்சம் இதாக போனோன்னே அவங்க ரேட்டு அதிகம் சொல்லிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். சரி பார்க்கலாம். இன்னொன்று வந்து அஜந்தா கலர் வாங்கிடுவோம்மா நான். இப்போ நம்மகிட்ட ரெண்டு வந்துட்டாங்க, ஆரஞ்சு வந்துட்டாங்க, எல்லோ வந்துட்டாங்க. நமக்கு தேவை ஒயிட்டும் அந்த நாலு டார்க்கு பிங்க்கு அஜந்தானம்மா, அந்த கலர் வேணுமா? தேங்க்யூம்மா.